வரலாற்றில் மிக முக்கியமான நாள் மே மாதம் 7ஆம் தேதி. ஆம், திராவிட இயக்கத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் பேராயர் ராபர்ட் கால்டுவெல் அவர்களின் பிறந்த நாள். 1814ஆம் ஆண்டு மே மாதம் 7ஆம் தேதி பிறந்த இவருக்கு இன்று வயது 211. இங்கிலாந்தில் வசதியான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் இந்தியாவின் மீது கூரிய பார்வை வைத்தவர். கப்பல் பிரயாணம் மிக மோசமாக இருந்தது. கடும் சூறாவளி காற்றால் கப்பலில் உள்ள 6 பேர் தவிர மற்ற அனைவரும் மாண்டு போனார்கள். தப்பி பிழைத்த 6 பேரில் ராபர்ட் கால்டுவெலும் ஒருவர். எப்படியோ தமிழ்நாட்டில், குறிப்பாக சென்னை வந்து சேர்ந்தார். சென்னையில் தனது இறைப்பணியை துவங்கிய அவர் கால்நடையாகவே தூத்துக்குடி, திருநெல்வேலியை சென்றடைந்தார். இடையன்குடி என்று அழைக்கப்படும் கிராமத்தை தனது சொந்த பணத்தினால் கிரயம் பேசி கிறிஸ்தவர்களின் ஆதரவு மையமாக மாற்றினார். பல்வேறு உபத்திரவங்களை சந்திக்கும் கிறிஸ்தவர்கள் எவரும் இடையன்குடியில் வந்து தங்கலாம் என்று பகிரங்க அழைப்பு கொடுத்தார். இறைப்பணி மட்டுமல்லாது Tamil மொழிக்காகவும் ஏராள பணிகளை செய்தவர் இவர். திராவிட மொழிகளின் ஒப்பீட்டு இலக்கணத்தின் ஆசிரியராக இவர் அறியப்படுகிறார். Tamil மொழி ஒரு மூல மொழி. Tamil சமஸ்கிருதத்திலிருந்து தோன்றியது இல்லை. இந்திய சமூகத்தில் சாதியை ஒழிக்க கடவுளால் அனுப்பப்பட்ட தூதன் என்ற நிலையில் சாதிய வெறிகளுக்கு தீவிரமாக எதிர்த்து நின்றார். திருநெல்வேலி மறைமாவட்டத்தில் உதவி பேராயராக பணியாற்றிய இவர் இடையன் குடியிலேயே காலமானார். இவரின் அற்புதமான சேவைகளை பாராட்டி பேரறிஞர் அண்ணா சென்னையில் உள்ள மெரினா கடற்கரையில் கால்டுவெலின் சிலையை எழுப்பினார். மேலும் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி இடையன்குடியில் கால்டுவெல் அவர்கள் வசித்த வீட்டினை அரசு சார்பில் நினைவு சின்னமாகவே மாற்றினார். இன்று அவர் பிறந்த நாள். கிறிஸ்தவர்கள் ராபர்ட் கால்டுவெலை நினைவு வைத்திருக்கிறார்களோ இல்லையோ, தமிழக அரசு மெரினா கடற்கரையில் உள்ள அவரது சிலைக்கு மலர் அஞ்சலி செலுத்தி மரியாதை செலுத்தியுள்ளனர். மாபெரும் மகானாக தமிழுக்கும் இறைவனுக்கும் ஆற்றிய பங்களிப்பை நினைவு கூர்ந்து நாமும் போற்ற கடமைப்பட்டுள்ளோம். எதையெதையோ ஸ்டேட்டஸ் வைக்கும் நாம் Tamil மொழியின் வளர்ச்சியில் மாபெரும் சிற்பியாக விளங்கியவரும் தென்னிந்தியாவில் கிறிஸ்தவத்தின் வளர்ச்சிக்காக கண்ணீர் சிந்தி பாடுபட்டவருமான ராபர்ட் கால்டுவெலை நினைவு கூறுவோம். அவர் வாழ்க்கைக்காக தேவனை மகிமைப்படுத்துவோம். அவரைப் போல நாமும் மாறுவோம். நன்றி.